என்னுடைய அண்ணனை பலராமனை முதல்ல அவுத்து விடு.
அவுத்து விடு. மத்த பாடியும் எப்படி?
டேய்,
ஏய்!
அண்ணனா இருக்கப்பட்ட பலராமனை கட்டல் அவுத்து விட்டால் அவுத்து விடு, இல்ல உனக்கு அழிவு காலம் வந்து விடும்.
ஆமா, இல்ல விட்டா ஏய்! எனக்கா?
ஆமா.
எனக்கா? ஏய், எனக்கு அழிவு காலம் வருதுன்னு சொன்ன மொத ஆளு இவன் தான் இல்லையா? ஏய், எப்படி தெரியுமா?
எப்படி
இவனோட பக்தன் ஆண்டவனோட பக்தன். இந்த வீரச்சந்திரன் ஆண்டவனோட பக்தன். அப்படி இருந்தாலும் சண்டை வந்தா விடுவன படுவான்.
இருந்தாலும் கண்டிப்பா.
போன காலத்துல அண்ணனா இருந்தா தம்பியா இருந்தானா, மாமனா இருந்தாலும் என்ன, மச்சான் இருந்தாலும் என்ன, அண்ணனை பிடிச்சு கட்ட நீ வந்திருக்கிற சொல்லு. ஏய், அண்ணனுக்கு அரவணையா பிறந்து நீ பேசுறா.
மடிய உந்தன் காலமாற்றுதே அட ஆசுரதீரா. மடிய உந்தன் காலமாற்றுதே அட ஆசுர பையனே. நீ மண்ணு செய்ய ஓடி வந்தாயா ஆசுரதீரா. மண்ணு செய்ய ஓடி வந்தாயா அட ஆசுரதீரா. அட வாடா பையனே, ஈரோ இருக்கு. வாடா பையனே, வாடா பையனே.
ஏய்,
என்னோட சக்கரத்தால் உனக்கு இரையாக்கி விடுவேன். ஒழுங்கும் மரியாதையை அண்ணன் அவுத்து விடு.
ஏய், உன்னுடைய சக்கரம் முடிஞ்ச கழுத்தாரு சொல்றான்.
ஆமா, பாக்குறியா?
ஆ, ஏய், அட வந்தேன் சொல்லி வெள்ளமே பேசுறா.
உன்னோட வீரம், உன்னோட தீரம், உன்னோட பராக்கிரமம் எங்கிட்ட என்ன பண்ணுவோம்?
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுன்னு கேக்குறேன்.
அதான் கொண்டு அதை என்னுடைய அதர்மத்தோட என்னுடைய மனதுக்கு வருகிறாய். மீண்டும் சொல்றேன், என்னோட பக்தன் என்பதால உனக்கு அந்த அடி வாங்கிட்டு இருக்கேன். ஒரு நொடியில் உன்னை அழித்திருப்பேன்.
நீ ஆண்டவன் என்பது உண்மையானால், ஆண்டவன் என்பது உண்மையானால் உன்னால முடிஞ்ச அந்த கூட்டத்தில் யாருன்னா வரணும் இல்லையா?
ஆனா என்னோட பக்தன் நீ. உண்மையானால் இந்த கூட்டம் இல்ல, இன்னைக்கு வராது.
ஏன் வராது? ஏன் வராது? அப்படி ஆண்டவன் இல்லைன்னு நினைச்சுக்குவேன். எப்படியா? நீ ஆண்டவன் இல்ல.
டேய், நான் ஆண்ட புகழ் சொல்ற மாதிரி சொல்றேன். நான் ஆண்டவன் இருந்து கம்பம் ஏறும்போது நினைச்சுக்கடா.
என்னடா என்னிட வீரர்கள் பேசுறா? என்னடா என்னிட வீரர்கள் பேசுறா?
அட வெள்ளாடி வீரம் பேசுறா, அட ஆசுரா வீரா, அட வெள்ளாடி வீரம் பேசுறா, அட மன்னா வீரா, வெள்ள உன்னால் ஆகுமா? அட ஆசுரா வீரா, என்ன சொல்ல உன்னால் ஆகுமா? அட ஆசுரா வீரா, எவாடா வீரே, எவாடா வீரே, எவாடா வீரே, எவாடா வீரே. ஏய், உன் அப்பனை கொண்டவனே நான் தான்டா.
நீ நினைச்சுக்குவ இல்லையா?
மனசுல வச்சுக்குவா.
அப்பல நானு
அவங்க அப்ப குடிக்காரனா இருக்கலாம், கோழையா இருக்கலாம்.
ஆமா, அப்புறமா
ஏய், நான் எப்பேற்பட்டவன்?
உன்னை நான் மனதில் எண்ணி விட்டேன். கொஞ்சம் தீர தான் போகிறேன். என் கருத்துல மழுத்திடுவேன். ஆனா என்னுடைய பக்தன்
டேய், உன்னால என் மைசூரை கூட புடுங்க முடியாது.
மைசூர் இல்ல பெங்களூரை ஏன் புடுங்குவேன். ஏய்,
ஏண்டா உன்ன மாதிரி நான் எத்தனை பார்த்திருக்கேன்? இந்த ஒன்றரை ஜனத்துக்குள்ளே போய் ஒளிருன்னா 4000 கூட்டம் இருந்தாலும் அதுல உன்னை முடிக்க இப்படி பிடிச்சி அடிக்குவேன். இதை கூட்டத்துல என்ன கண் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பூஜா.
பூஜா என்ன சொன்னா அவனே.
சரி, இனிமனை மடிவதை விட
ஏய், நீ எவ்வாறு வெட்டுவன்?
எப்படியாப்பட்டவன்?
எங்க அப்பா சொன்னதை நான் கேவலமா திட்டுவேன். மாடு ஆடு மேய்ச்சவன், மாடு வெண்டாண்டவன், ஆட்டுப்பட்டியில நீட்டி படுக்கணும் திருட்டு மக்கால வழி.
உண்மை நீட்டியும் படுத்தேன்.
ஏய் காலியார்த்தான் எல்லாம் ஆண்டவனை கும்பிடுறாங்களா, இது வெக்க கேடு.
ஏண்டா டேய் அல்றா, அட தனக்கு பழி வந்தது என்றுமே அட அசுரதீரா, அட தனக்கு பழி வந்தது என்றுமே அட அசுரதீரா, அட அசுரதீரா.
ஏண்டா நமக்கிட்டே மல்ல கட்டுறியா நீ?
ஏய்,
இல்ல எங்கிட்டே மல்ல கட்டுறியான்னு கேக்குறேன்.
உன் தலையா இருக்கிறது நேரம் வந்துருச்சு.
ஏய், உன் கையில இருக்கிற சக்கரம் என் சுண்டு விரல கூட ஒண்ணு பண்ணாது. எப்படியா? என் சுண்டு விரல் நகத்தை கூட கடிக்க முடியாது. உன்னோட கையில இருக்க சக்கரம் உன்னால முடிஞ்சா நேருக்கு நேர் நீ யுத்தம் செய்ய. அதே தான் ஓடி ஓடி பின்னாடி ஓடிக்கிற.
என்ன செய்யறது? என்ன பலமுறை வேண்டி விட்டாயே.
மகாராஜா, உன்னை பத்தி தெரியல.
தெரியல, இத்தனை தரமா அடி வாங்கி தெரியல.
உன்னை உள்ள தலையறுக்க பட போகிறது. என்னுடைய தம்மையை அமர்த்தி விட்டால் அமர்த்தி விடு. உன் தலையறுக்க நேரம் வந்துச்சு.
அருமை நின்ற அனுபவம் பேசுறான்.
அருமை நின்ற அனுபவம் பேசுறான்.
என்னோட தலை நீ அறுப்பதா? எத்தனை முறை சொன்னாலும் சரி, உன்னால முடியாது. ஏன் வீண் வார்த்தை?
டேய், கொள்வேன் என்று கொக்கரிக்கிறாய்.
அதனால
அட ஆசுராதீனா. அட கொள்வேன் என்று கொக்கரிக்கிறாய். அட ஆசுராதீனா. அட உன்னை கூட நான் அழிச்சேன்டா. அட ஆசுராதீனா. உன்னை கூட நான் அழிச்சேன்டா. அட ஆசுராதீனா. ஏ வாடா பையனே, ஏ வாடா பையனே, ஏ வாடா பையனே. டேய், உன் குலத்தை நான் அழிச்சுன்னு சொல்றேன்.
என்ன
நீ என்னடா தூசி?
என் குலத்தை என்ன
உன் தாத்த, உன் பாட்டை, உன் சீப்பாட்டை, உன் அப்பனே அழிச்சேன். உன் அழிச்சு எவ்வளவு நொடியே.
இல்லையா? என் அப்பனை கொண்டவன் இவன் மானம் கட்டவன், போடா மானையன் கட்டவன். இவன் என்னோட அப்பனை கொண்டானா? இது யாருக்குமே தெரியுமா?
இல்ல தெரியாது.
என் தந்தையாரை கொண்டவன் யார் ஒருவன் தன்னால் ஆகாதான் தன் மசிலால் ஆகுமா அப்படின்னு சொல்லி
ஆமா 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 ஆமா.
அவங்களெல்லாம்
61 18 தரம் என்னுடைய தந்தையாரிடத்துல தோற்றோடி உன்னால முடியாத மாற்றான் ஒருவனை கொண்டு வந்து என்னுடைய தந்தை எடுத்திருக்கிறாய்.
எதற்கு தோற்றேன்? எப்படி உன் தந்தை போல தோற்று போனேனோ கேளு, எப்படி உன் தந்தை போல தோற்று நான் போய் மாற்றோர் அழித்தேனோ அதை போல இன்று தோற்று போய் மாற்றோர் அழிக்கப் போகிறேன்.
தோற்று போய் மாற்றொருவனால் மற்றவன் ஒருவனால் எனக்கு அழிவு வருதுன்னு சொல்றேன்.
ஆமா,
முடியுமா?
கண்டிப்பா.
இவன் எதுக்கு நம்ம வீண் பேச்சு இல்லையா?
ஆமா.
நமக்கு நிகரா, நமக்கு நிகரா எதிர்த்து போக செய்யறவனா பயந்துட்டு பின்னால வேஷம் வாங்குறான் இல்லையா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நம்ம எதுக்கு இந்த சொக்கா போடாதவனோட சண்டை போட்டுக்கிறோம்?
சண்டை போட்டுக்கிட்டே. ஆமா.
ஒரு சட்டை போடுறதுக்கு வக்கில்ல
வக்கு இல்லாதவன் நம்ம சண்டைக்கு வரான்.
சண்டை போட்டுக்கிறான்.
ஆ
இதெல்லாம் நினைச்சா வெக்க கேடு இல்லையா?
கேடு. ஆ ஆமா.
இதை விட இருக்கிறத விட நம்ம பூமியில் இல்லாத போறது மேல இல்லையா?
ஆ மேலு.
மேலு.
ஆ மேலு.
அதனால இப்போது இத்தனை பேர்களை கட்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
அதாவது 10ஓட 11, அத்தோட இவன் ஒண்ணு ஒண்ணு சொல்லு.
ஆ அத்தோட இவன் ஒண்ணு. ஆ ஆ ஆ
மாதவா, கேசவா, கண்ணா, மணிவண்ணா, டேய் உன்னை ஏடா
அது என்னடையும் மேல சொல்ற. சரி, யாதவா மாதவா என்ன ஏன் புகழ்ந்து கண்ணா மணி வண்ணங்கிற?
ஆண்டா நீ நினைக்கலாம் என்ன கழுத்து அறுத்தலாம்னு சொல்லி அறுத்துருவியா?
கண்டிப்பா முடியும்.
அப்படி அறுத்ததை உண்டாலாம் அவனோட பக்தனையா தலையாரத்தான் சொல்லி உன் மேல கேவலமா போயிடும்.
அதனாலதான் தாமதிக்கிறேன்.
கேட்டீங்களா?
அதனாலதான் தாமதிக்கிறேன்.
இவனோட மரியாதை கட்டுவிடும், மானம் கட்டிவிடும்.
ஆமா. ஆ.
நம்மள ஆண்டவனை எவன் நம்ப மாட்டான் இந்த உலகத்துல. அதுக்காக தான் இவன் பயந்து பயந்து வாழ்ந்து இந்த சின்ன பிள்ளைல எப்படி மண்ணை தின்னா இன்னும் மண்ணை தின்றான். இந்த பழக்கம் இவனை விட்டு போச்சா அது இவன் எட்டி பக்கத்துல பிடிச்சாரு. அதனால இவன் வீணா வேணாம்.
ஏ
அட விட்டு கட்டினேன் மாதா அட அடி பிடித்து கட்டினேன் யாதாவ உன்னை. அட சொல்லி பிடித்து கட்டினேன்.
பூமி எப்படி அறுத்துருது? பூமி எப்படி அறுத்துருது?
ஓ சிவசங்கர மகாதேவா, கைலாசவாச கர்த்தனே அகல எழுதனே அகல ஏற்பவனே அகல எழுதனே நந்தி வாகனே நாகபரணே பெண எருது வாகனே இவேளை வந்து காத்திரட்டிய சிவசங்கர மகாதேவா.
சங்கரனை இன்று தாவி அளந்தாலும் சங்கரனா சங்கரன் ஏண்டா சக்தி சிவ சங்கரன் அவனோட வேல்முருகன் விநாயகன் வந்தாலும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது முடியாது.
ஆமா, வந்தாலும் முடியாது.
அரகர இது என்ன விதியோ, அந்த ஐயனோட இது சதியோ. ஓமரகர இது என்ன விதியோ, இந்த ஐயனோட சிவன் சதியோ.
ஏய், நீ அரகரனாலும் வர போறதில்ல, என் முழமுழானாலும் வர போறதில்ல.
சிவனாலும் வரத்தல.
இன்று இது என்னோட நாடு.
ஆமா.
ஏன் மாமா, இது என்னோட நாடு.
தண்ணி கடை தான் வரும்.
நாடு.
தண்ணி கடை தான் வரும்.
கிராமல தண்ணி காட்டாரு இவரு. இது என்னோட நாடு, என்னோட நகரம், என்னோட நந்தவனம்.
நாடு. நகரம். ஆமா.
யாரை கூப்பிட்டாலும் என்னுடைய உத்தரவு மீறி எவனும் வரதில்ல, வரதில்ல.
வரத்தல.
முன்ன பேர் கோடி பேர் வந்தாரு, பின்ன உதப்பட்டு என்னிடம் வந்தாரு.
அத
உன்னை போல எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்.
ஆமா.
என்னிடத்துல அடி வாங்கி உத வாங்கி சிக்கிப்பட்டு பிடிச்சு கட்டிருக்கிற தவிர ஒருத்தவனும் வென்றதா கிடையாது.
கிடையாது.
இப்படியாகவே கேளுங்கள் சபையார்களே. ஆனால் இந்த வீரச்சந்திரன் ஆனவன் அரிபக்தன். அப்படி அரிபக்தனாக இருந்தோம் இந்த அரிய விடுவிடாமல் வடக்கி துரத்துகிறார் என்றால் கௌரவ பிரச்சனை.
ஆமா. பிரச்சனை. ஆமா.
மனதிலே அந்த ஆண்டவனுக்கு இருக்கிறார்.
இருக்கிறார்.
இருந்தாலும் கௌரவ பிரச்சனை. இந்த கிருஷ்ண பரமாத்மா வந்தார் என்று இந்த சண்டையை விட்டு விடுவதை உண்டானால் இந்த குதிரைக்கு சொந்தக்காரங்க இழுத்துட்டு போயிடுவோம், இதுக்கு ஒரு விடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விடாமல் இருக்கிற சமயம் அப்போது நாரத மகாமுனிவர் பார்த்தார்.
ஆமா. கொடுத்து போயிடுவான். கிடையாது.
ஐயா, இப்படி.